வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். அன்பே உலகை ஆளும். அன்பே உலகை ஆளுமென்பார் அன்பால் எதையும் வென்றிடலாம். அன்பின் வழியது உயிர்நிலையாம் ஆன்றோர் கூற்றின் உண்மையதாம். அன்பும் அறனும் இணைந்தாலே அருமை வாழ்க்கை நம்முன்னே. ஆம், அன்பும் அறனும் இணைந்தாலே அருமை வாழ்க்கை நம்முன்னே. அன்பால் உள்ளம் விரிவாகும், அகத்துள் கருணை மலர் பூக்கும். அகத்துள் கருணை மலர் பூக்கும். மனிதம் தோன்ற துணையாகும். அன்பு மனிதம் தோன்ற துணையாகும். மண்ணில் உயிர்கள் நலங்காக்கும். மனத்தில் நிறைவும் வரும் அன்பால் வளமும் பெருக காண்போமே. இனிமை சொற்கள் பிறந்திடுமே, ஈயும் குணமும் பெருகிடுமே. அன்பால் ஈயும் குணமும் பெருகிடுமே. பிணியை போக்கும் மருந்தெனவே பெரிதும் பகிர்ந்து வாழ்வோமே. வறியோர் துன்பம் போக்கிடுமே, வடியும் கண்ணீர் துடைத்திடுமே. அன்பு வடியும் கண்ணீர் துடைத்திடுமே. நெறியாய் நடக்க வழிகாட்டும் நெகிழ்வில் துன்பம் தனை போக்கும். சிறியோர் பெரியோர் பேதமின்றி செறிவாய் அன்பை செலுத்திடுவோம். நாம் சிறியோர் பெரியோர் பேதமின்றி செறிவாய் அன்பை செலுத்திடுவோம். புரிதல் அன்பின் நிலையாகும். ஆம், புரிதல் அன்பின் நிலையாகும். பூக்கும் அன்பே வாழ்வாகும். பூக்கும் அன்பே வாழ்வாகும். நன்றி, வணக்கம்.